அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு ஸ்விட்ச் வேர்டு, மந்திர வார்த்தைகள். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை பற்றி தான் டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்பு எல்லாருமே லைக் பண்ணிவிட்டு பதிவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்க முடியும். ஏன்னா அப்போ தான் நான் சொல்கிறது வந்து உங்களால் வந்து கிரகித்து கொள்ள முடியும். அவசரமாக இருந்தீங்கன்னா இந்த பதிவை வந்து நீங்கள் எப்போ ரிலாக்ஸ்டாக இருக்கிறீங்களோ அப்போ இந்த பதிவை பார்க்கணும் அப்படின்ட்டு நான் கேட்டுக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த ஸ்விட்ச் வேர்டு. இந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து ஆங்கிலத்தில் இதற்கு கொடுக்கப்பட்ட பெயர். தமிழில் வந்து நம்ம இதை சொல்லணும்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா மந்திரம், ஸ்லோகம். மந்திரம் ஸ்லோகம்லாம் இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஓம் நமச்சிவாய, ஓம் சரவண பவ அப்படின்லாம் சொல்கிறோம். அதே போல் ஆங்கிலத்தில் பல பிரச்சனைகளுக்கு பல ஸ்விட்ச் வேர்ட்ஸ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது வெறும் ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்கும், தமிழில் இதை மாதிரியான ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இல்லை. தமிழில் இப்போ நம்ம வந்து வாழ்க வளமுடன், ஆயுஷ்மான் பவ, நற்பவி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், எல்லாம் சிவமயம் அப்படின்லாம் நிறைய வார்த்தைகள் நம்ம சொல்கிறோம் இல்லையா. அதே போல் ஆங்கிலத்தில் இருக்கக்கூடியது தான். இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மனதை ஒரு டைமென்ஷன்லேருந்து இன்னொரு டைமென்ஷனுக்கு, அதாவது இப்போ நீங்கள் நெகட்டிவாக இருக்கிறீங்கன்னா அந்த நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அது அந்த வகையில் தான் வேலை செய்யும். தமிழில் எப்படி பீஜ மந்திரங்கள் இருக்குது, ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். அதே போல் தான் ஆங்கிலத்தில் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸு. ஒவ்வொரு பிரச்சனைக்குமே ஒரு ஸ்விட்ச் வேர்டு இருக்குது. சரி, அந்த வேர்டை சொன்னால் மட்டுமே அந்த பிரச்சனை தீர்ந்துடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக தீராது. இப்போ உங்களுக்கு ஒரு தீர்க்க முடியாத வியாதி இருக்குதுன்னா நீங்கள் வீட்டில் அமர்ந்துட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை மட்டும் சொன்னீங்கன்னா அந்த வியாதி தீராது. அதற்கான ட்ரீட்மெண்ட்டு, சிகிச்சை முறைகளை நீங்கள் மேற்கொண்டுட்டு கூட அடிஷ்னலாக இந்த மந்திர வார்த்தைகளை உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக அதிலிருந்து நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக வெளிவர முடியும். ஏன்னா இந்த ஸ்விட்ச் வேர்டு உங்கள் மனதோடு வேலை செய்யக்கூடியது. உங்கள் மனதை வந்து கொஞ்சம் தைரியமாக மாற்றும். நம்மளுக்கு இந்த நோய் சீக்கிரமாக சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை தரும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு பிரச்சனையிலையும். இப்போ நீங்கள் குண்டாக இருக்கிறீங்க, ஒல்லியாகணும்னா அதுக்கு ஒரு ஸ்விட்ச் வேர்டு, ஒல்லியாக இருந்து குண்டா ஆகணும்னா அதுக்கு ஒரு ஸ்விட்ச் வேர்டு இருக்குது. இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நமக்கு வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள். எனக்கு இது தேவையே இல்லை, இது என் வாழ்க்கையை விட்டு போனால் போதும், எனக்கு இது பிடிக்கல, இந்த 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 குறிப்பிட்ட நபர் எனக்கு பிடிக்கல, இல்லை இந்த குறிப்பிட்ட பிரச்சனை எனக்கு பிடிக்கல, இது ஏன் எனக்கு வந்துச்சு, இது எனக்கு இது வந்திருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சிலவற்றை நினைப்போம். அது நோயாக இருந்தாலும் சரி, அல்லது தீராத கவலையாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய பசங்களோட நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பிடிக்காத விஷயங்களோடு நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். இந்த பிடிக்காத விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு நிரந்தரமாக போகணும் அப்படிங்கிறதுக்காக நாம் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு சக்தி வாய்ந்த ஸ்விட்ச் வேர்டு. அதாவது பிரச்சனைகள் பல வகையான பிரச்சனைகள் இருக்கலாம். தேவையில்லாத பிரச்சனைனா எத்தனையோ பிரச்சனை நமக்கு இருக்குது. அந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்கள் சொல்ல வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரே ஒரு ஸ்விட்ச் வேர்டு. இந்த ஸ்விட்ச் வேர்டை மட்டும் நீங்கள் உச்சரித்தாலே போதும், நாட்கள் ஆக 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 இந்த ஸ்விட்ச் வேர்டோட சக்தியினால் அந்த பிரச்சனைகள்லாம் காணாமல் போயிடும். இப்போது என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள். உங்கள் வீட்டில் நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. அது என்னென்ன நடந்தால் நெகட்டிவிட்டி இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவு, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கருத்து வேறுபாடு, அது வந்து ஒரு பெரிய சண்டையாக மாறுறது, ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசாமல் இருக்கிறது, சாப்பிடாம படுத்து தூங்குறது, சண்டை போட்டுக்கிறது, அதுக்கப்புறம் கோவத்தை சாப்பாடு மேலே காமிச்சு சாப்பிடாம படுத்து தூங்குறது, பொருள் வந்து அடிக்கடி எங்கே வச்சோம் அப்படின்னு தெரியாமல் காணாமல் போவது, செடி கொடிகள் வந்து காய்ந்து போவது, அல்லது செல்ல பிராணிகள் உடம்பு முடியாமல் போவது, நமக்கே வந்து எப்பொழுதும் டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் தான் எதிர்மறை ஆற்றல்கள். வீட்டில் இருக்கக்கூடிய மின்சார சாதனங்கள் அடிக்கடி பழுதாவது, இது எல்லாமே வீட்டில் ஏதோ ஒரு விதமான நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். நெக்ஸ்ட்டு, நம்மிடம் உள்ள எதிர்மறை எண்ணங்கள். நம்மக்கிட்ட எப்பொழுதும் வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணுறது, எந்த ஒரு வேலையை எடுக்க போனாலும் இது வந்து அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோ அப்படின்னு நம்ம போட்டு குழப்பிக்கிறது, ஓவராக ஒரு விஷயத்தை மேலோட்டமாக பார்க்காம அதை வந்து ஓவராக திங்க் பண்ணி எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் அது இப்படி ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன செய்யறது அப்படின்னு நம்மளே வந்து ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறது. கடன் பணப்பற்றாக்குறை தீர்வதற்கு, கடன் வந்து எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு கடன் தீர்ந்துச்சுன்னா என்னுடைய சூழ்நிலை இன்னொரு கடனை வாங்க வைக்கிற மாதிரி எனக்கு ஏற்படுது. அதனால் கடன் அப்படிங்கிற வார்த்தையை என் வாழ்க்கையிலேருந்து எடுக்கவே முடியல. ஒன்று மாற்றி ஒன்று கடன் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. வீட்டு கடன், வண்டி கடன், எஜுகேஷன் லோனு, அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு, இதை மாதிரி ஏதாவது ஒன்று எனக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறது. கடன், பணம் பத்தலை, வாங்கின உடனே செலவாயிடுது, இதை மாதிரியான பிரச்சனைகள்லாம் தீருவதற்கு. அடுத்ததாக கவலைகள். என்ன கவலைகள் உங்கள் மனசில் இருந்தாலும் அந்த கவலைகள்லாம் தீர்ந்து உங்களுக்கு ஒரு மனத்தெளிவு வருவதற்கு இந்த வார்த்தையை நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உச்சரிக்கலாம். தனிப்பட்ட விதிகள்லாம் கிடையாது. இவங்க தான் உச்சரிக்கணும், இவங்க உச்சரிக்கக்கூடாது அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது. நீங்கள் குளிச்சிருந்தாலும் சரி, குளிக்காவிட்டாலும் சரி, மாதவிடாய் காலத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிக்க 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 அதற்கு நீங்கள் ஆற்றலை கொடுக்குறீங்க. அதுக்கு வந்து ஒரு பவரை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க. அதை மாதிரி மனசில் தேவையில்லாத பயம், பதற்றம், மனச்சோர்வு, அந்த மன வியாதிகள் எல்லாம் நீங்கணும். உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எங்கெங்கேயோ போய் பார்த்துட்டா இந்த நோய் வந்து தீர மாட்டேங்குது, எல்லாமே நார்மலுன்னு சொல்கிறாங்க, பட் ஆனால் எனக்கு இந்த வலி போகலை, இந்த வீக்கம் போகலை, இந்த வலி வந்து எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த பிரச்சனை எனக்கு தீரவே மாட்டேங்குது, அப்படிப்பட்ட நோய்களுக்கு இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கலாம். இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு வார்த்தை தீர்வு தரக்கூடியது. அந்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கேன்சல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். கேன்சல் அப்படின்னா நம்ம பொதுவாக என்னத்தை குறிப்போம்? ஒரு நிகழ்ச்சி ரத்தாகி விட்டது, அந்த பிளான் வந்து நடக்கலை, கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட் ஆனால் இது ஸ்விட்ச் வேர்டில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் ஒழித்து கட்ட, நம்ம வந்து சந்தோஷமாக வாழ்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நம்ம வாழ்க்கையிலிருந்து போவதற்கு இந்த ஒரு வார்த்தையை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் உச்சரிக்கலாம். அல்லது உங்களுடைய இடது கை லெஃப்ட் ஹேண்டோட பாம்லேயோ அல்லது மணிக்கட்லேயோ தினம்தோறும் நீங்கள் எழுதலாம். கேன்சல், அதாவது பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, என்னால் சமாளிக்க முடியல அப்படிங்கிறவங்க இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கலாம் அல்லது எழுதிக்கலாம். இப்படி தான் வந்து ஸ்விட்ச் வேர்டை பொதுவாகவே நம்ம பயன்படுத்துவோம். ஒன்று உச்சரிப்போம், அல்லது ஒரு நோட்டில் அதை எழுதுவோம், நம்முடைய உடம்பில் இடது பக்கம் அதை எழுதுவோம். அப்படி இல்லைன்னா ஒரு வாட்டர் பாட்டிலில் அந்த வார்த்தையை எழுதிட்டு அந்த வாட்டர் பாட்டிலில் தண்ணியை ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி நம்ம குடிக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் நம்ம மனதிலையும் எண்ணத்திலையும் தோன்றி அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுதாங்க நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு ஸ்விட்ச் வேர்டு. ஸோ கேன்சல், கடன் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க தினம்தோறுமே கேன்சல் அப்படிங்கிற வார்த்தை குறிப்பிட்ட எண்ணிக்கையெல்லாம் கிடையாது, நீங்கள் எவ்வளோ முறை வேணாலும் நீங்கள் இதை உச்சரிக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கான ஸ்பெஷல் பதிவுகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். So thank you for வாட்சிங் this video. நன்றி.